Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் நீட் தேர்வில் எழுநூத்தி பதினைந்து மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் முதல் மாணவனாக ஜான்சன் சந்திரசிங் சாதனை புரிந்துள்ளார். அவருக்கு பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் இனிப்புகள் வழங்கி பாராட்டினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு இலவசமான மருத்துவத்தை கொண்டு சேர்ப்பதே தனது லட்சியம் என மாணவன் ஜான்சன் சந்திரசிங் மற்றும் அவரது பெற்றோர்களும் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளனர். அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் நீட் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் நெல்லை மாவட்டத்தில் முதல் மாணவனாக பாளையங்கோட்டை குலவணிக்கபுரத்தை சேர்ந்த மருத்துவர் ஜான்சிங் மற்றும் மருத்துவர் மஞ்சுளா ஜான்சிங் ஆகியோரின் புதல்வன் ஜான்சன் சந்திரசிங் என்பவர் எழுநூத்தி இருபது மதிப்பெண்ணுக்கு எழுநூத்தி பதினைந்து மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளார். இவர் புஷ்பலதா பள்ளியில் பயின்றும் மேற்கொண்டு நீட் தேர்வுக்கான பயிற்சியை ஆகாஷ் நிறுவனத்தில் பயிற்சி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்லை மாவட்டத்தில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றுள்ள இவருக்கு நெல்லை மாவட்ட மக்கள் மற்றும் நெல்லை மாவட்ட கல்வியாளர்கள் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் குவித்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தில் நீட் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற ஜான்சன் சந்திரசிங்கின் வெற்றியை கொண்டாடும் வகையில் அவரது பெற்றோர்கள் டாக்டர் ஜான்சிங் மற்றும் டாக்டர் மஞ்சுளா ஜான்சிங் மற்றும் தாத்தா பாட்டி உறவினர்கள் அவருக்கு இனிப்புகளை வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். நீங்களும் இந்த மாணவனின் வெற்றிக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை க கமெண்ட் பாக்ஸில் தெரிவுபடுத்துங்கள். மேலும் மருத்துவராகி ஏழை எளிய மக்களுக்கு இலவசமான மருத்துவத்தை கொண்டு சேர்ப்பதே தனது லட்சியம் என மாணவன் ஜான்சன் சந்திரசிங் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமான மருத்துவத்தை தனது மகன் வழியாக கொண்டு சேர்ப்பதே எங்களின் ஆசை எனவும் பெற்றோர்கள் அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர்.
வணக்கம், நான் ஜேசன் சந்திர சிங், குலனியபுரத்தில் சிஎஸ்ஐ கிரைஸ்ட் சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறேன். நான் இந்த வருஷம் தான் டுவெல்த் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன் புஷ்பலதா வித்யா மந்திரில். இப்போ ரீசெண்டாக நடந்த நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸாமினேஷனில் seven fifteen out of seven twenty எடுத்திருக்கிறேன். என் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த என் பெ பெற்றோர், டீச்சர்ஸ் அண்ட் அதர் ஃபேக்கல்ட்டிஸ்க்கு நன்றி சொல்கிற சொல்கிறேன். இப்போ என்னோட கனவான டாக்டர் ஆகிற கனவு நிஜமாகிட்டு எங்கள் இனிமேல் எங்கள் அப்பா அம்மா மாதிரியே மக்களுக்கு சேவை செய்ய எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. நன்றி.
என்ன மாதிரியான ட்ரைனிங்லாம் பண்ணீங்க?
ஒரு வருஷம் ஆகாஷ் இன்ஸ்டிடியூட்டில் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க, கோச்சிங் ட்ரைனிங். அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
வேற என்ன மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் உங்களுக்கு எப்படி?
ஸ்கூலில் வந்து ரெகுலர் கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன். அதில் கொஞ்சம் புஷ்பலதா வித்யா மந்திரில்
எப்படி படித்தா இந்த தேர்வில் நம்ம வெற்றி பெறலாம்?
கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். ஒரே நேரத்தில் உட்காந்து பத்து மணி நேரம் படித்தாலும் ரொம்ப யூஸ் கிடையாது. ஒரு பத்து நாள் தொடர்ந்து ஒரு நாலு மணி நேரம் மாதிரி படிக்கணும். கன்சிஸ்டன்சி முக்கியம்.
சரி, அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன மாதிரியான என்ன இப்போ டாக்டரில் என்ன எடுக்க போகிறீங்க, என்ன மாதிரியான மக்களுக்கு சேவை செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
ஸ்பெஷாலிட்டி வந்து இன்னும் டிசைட் பண்ணலை, அது போக போக தான் டிசைட் ஆகும்.
மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குறிக்கோள் உங்களுக்கு இருக்கா? அதுக்கான முயற்சி ஏதாவது மேற்கொள்றீங்களா?
இருக்குது, அதுக்கான முயற்சிகள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மேற்கொள்வேன்.
ஏன்னா இன்றைக்கி மருத்துவம் வந்து முக்கியமான ஒரு விஷயம்.
ஃப்யூச்சரில்
எல்லாமே வந்து பணம்ங்கிற மாதிரி போயிடுச்சு.
ம்
ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவம் கிடைப்பதில் கொஞ்சம் சிரமம் இருக்குது.
ம்
உங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து அதை பூர்த்தி பண்ணணுங்க தான் அவங்களோட ஆசை.
ம்
அது உங்கள்கிட்டேருந்து எதிர்பார்க்கலாமா? என்ன மாதிரி எதிர் என்ன மாதிரி இருக்கும்?
எதிர்பார்க்கலாம். எந்த மாதிரி இருக்குன்னா, இந்த ப்ரோக்ராம்லாம் வைப்பாங்க தெரியுமா, ஒரு நாள் ஃப்ரீ மருத்துவம் அப்படின்ட்டு ஒரு மந்த்லி ஒன்ஸ் மாதிரி அப்படி ஒரு ப்ரோக்ராம் ஏதாவது செட் பண்ணி நடத்தலாம் அந்த மாதிரி.
டாக்டர் ஜான்சிங், குழந்தைகள் மருத்துவர். ஆக்சுவலாக பையன் இவன் என்னோட ரெண்டாவது மகன். மூத்த மகன் மெடிசன் இன்டர்ன்ஷிப் முடிச்சிட்டு இருக்கான். இப்போது இப்போ இவன் ஆக்சுவலாக இவனோட இது கிராஃப் பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வந்து நாங்கள் எங்கள் லெவலில் ரொம்ப பெரிய இது கிடையாது. அவனாவே நல்லா செல்ஃப் இனிஷியேட்டிவ் எடுத்து படிப்பான். அவனை வந்து படின்னு நாங்கள் சொன்னதே கிடையாது. நல்லா கன்சிஸ்டண்ட்டாக, சொன்ன மாதிரி நல்லா கன்சிஸ்டண்ட்டாக படிப்பான். ரெகுலராக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸு எல்லாமே அவன் வந்து ஒரு ரெகுலராகவே இருப்பான், ஷெடியூல்டாக இருப்பான், பிளான்டாக இருப்பான். அது அவனுக்கு கிடைச்சிருக்க ஒரு அதுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வெற்றியாக தான் இதை பார்க்குறோம். ரெண்டாவது, கடவுளுடைய கிருபை எங்களுக்கு கண்டிப்பாக இதில் இருக்குது. அவனும் நல்லா ப்ரே பண்ணி தான் எல்லா விஷயங்களும் செய்வான். அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தாத்தா பாட்டி எல்லாரும் எங்களுக்கு சேர்ந்து இருப்போம். அதுவே எங்களுக்கு ஒரு பூஸ்ட் தான். அவங்களோட என்கரேஜ்மெண்ட்ஸு, கண்டினியூஸ் சப்போர்ட்ஸ் வந்து எங்களுக்கு பெரிய பலமாக இருந்தது. தவிர அவங்க school teachers, Pushpalatha school teachers and Akash அதில் உள்ள அவங்களோட ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் எல்லாருமே இவனை வந்து தனி கவனம் செலுத்தி இது பண்ணாங்க, ட்ரெயின் பண்ணாங்க. அவனும் அதுக்கு தகுந்தாப்புல ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த அச்சீவ்மெண்ட் வந்தது. எல்லா ஆக்சுவலாக மக்க இதுக்காக பாடுபட்ட அவ்வளோ ஃபேக்கல்ட்டிஸு, பேரண்ட்ஸ், என்னோட பேரண்ட்ஸ், அவன் நாங்கள் எங்கள் அவனுக்கும் கூட நாங்கள் அவனுக்கு thank பண்ணோம். ஏன்னா அவன் வந்து டெடிக்கேட்டடாக இருந்ததுனால நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணுவான். ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் அதெல்லாம் கூட மிஸ் பண்ணுவான். பட் அவன் அதை ஹாப்பியாகவே எடுத்துகிட்டு இருந்தான். சோஷியல் மீடியா எதுவுமே அவனுக்கு கிடையாது. மொபைலை இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்கோம் முத முதல்ல. அவன் கேட்டதும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு ஃபேக்டர்ஸ்.
ஃப்யூச்சரில் நீங்கள் என்ன மாதிரி பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்க போகிறீங்க?
பிளாட்ஃபார்ம் ஆக்சுவலாக அவன் நம்ம இப்போ அவனே வந்துட்டு இருக்கறனால அவனுக்கு அவனே தான் பிளாட்ஃபார்ம் அமைச்சிக்கிடுவாங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் அவன் என்ன ஃபீல்டு எடுக்கிறான், என்ன மாதிரி அவனோட இன்ட்ரெஸ்ட் போகுது அப்படிங்கிறது இன்னும் போக போக தான் சார் தெரியும். போக மற்றபடி நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரீ கேம்ப்ஸோ அல்லது வேறு ஏதாவது பண்ண முடியுமான்ட்டு பிளான் பண்ணணும். ஏன்னா நாங்கள், நானும் டாக்டரும் என் ஒய்ஃபும் டாக்டராக இருக்காங்க. இப்போ பிள்ளைங்க ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் ஆக போகிறாங்க. ஸோ அதனால் அதுக்கு அடுத்த ஃப்யூச்சரில் நமக்கு கண்டிப்பாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுல இருக்கும்.
சொல்லுங்க மேம்.
நான் டாக்டர் மஞ்சுளா ஜான்சிங், மகளிர் மருத்துவ மருத்துவராக இருக்கிறேன். நான் அரசு மருத்துவக் கல்லூரி திருநெல்வேலியில் உதவி பேராசிரியராக பணிபுரிஞ்சு வரேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, கட் பண்ணி
இது என்னோட ரெண்டாவது பையன். அவன் அவன் வந்து நாங்கள் கூட இருந்து எதுவுமே அவனுக்கு சொல்லி கொடுத்ததில்ல. அவனாக தான் எல்லாமே அவன் படித்தான். இப்போ கடவுளுடைய பெரிதான கிருபையினால அவன் எனக்கு இவ்வளோ மதிப்பெண்கள் கட கடவுள் கொடுத்துருக்காரு. அதுக்காக நாங்கள் முதல்ல கடவுளுக்கு நன்றி செலுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் அவனுடைய ஃபுல் எஃபர்ட்டுக்கு கடவுள் கொடுத்த ஒரு மிக மகத்தான வெற்றி. அதுக்காகவும் அதை குறித்து நாங்கள் ரொம்ப அதிகமாக சந்தோஷப்படுறோம்.
வேற என்ன?
மற்ற அவனுக்கு அவன் ஸ்கூல் டீச்சர்ஸ், அப்புறம் ஆகாஷ் இன்ஸ்டிடியூட்டில் ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாத்துக்கும் நன்றி செலுத்து.
ஓகே.